ஹாய் மக்களே வெல்கம் பேக் டு அவர் சேனல் இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ மூட்டை அதிகபட்ச விலை ஸ்டார்ச் முதல் விலை இரண்டாயிரத்து முன்னூற்றி இருபத்தி ஐந்து இரண்டாம் விலை இரண்டாயிரத்து முன்னூற்றி இருபத்தி மூன்று சேகோ முதல் விலை மூவாயிரத்து இருநூற்றி எண்பத்தி எட்டு இரண்டாம் விலை மூவாயிரத்து இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஸ்டார்ச் மற்றும் சேகோ கன்ஃபார்ம்டு ரேட் ஸ்டார்ச் இரண்டாயிரத்து முன்னூறில் இரண்டு லாட் இரண்டாயிரத்து இருநூறில் ஆறு லாட் இரண்டாயிரத்து நூறில் மூன்று லாட் சேகோ மூன்றாயிரத்து இருநூறில் ஏழு லாட் மூன்றாயிரத்து நூறில் எட்டு லாட் மூன்றாயிரத்தில் மூன்று லாட் தினசரி மரவள்ளி கிழங்கு நேரடி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க ஆட்டுக்கோட்டை பாயிண்ட் ரேட் வெள்ளை வெள்ளைத்தாய்லாந்து இருநூற்றி நாற்பத்தைந்து கருப்பு தாய்லாந்து இருநூற்றி முப்பது முள்ளுவாடி இருநூற்றி இருபது இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை ஆத்தூர் பாயிண்ட் ரேட் வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி நாற்பத்தைந்து கருப்பு தாய்லாந்து இருநூற்றி முப்பது முள்ளுவாடி இருநூற்றி இருபது இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை நாமகிரிப்பேட்டை பாயிண்ட் ரேட் வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி நாற்பத்தைந்து கருப்பு தாய்லாந்து இருநூற்றி முப்பது அடி இருநூற்றி இருபது இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை சேலம் பாயிண்ட் ரேட் தாய்லாந்து இருநூற்றி நாற்பத்தைந்து கருப்பு தாய்லாந்து இருநூற்றி முப்பது அடி இருநூற்றி இருபது இன்று விலையில் ஐந்து ரூபாய் குறைவு ூர் பாயிண்ட்ரேட் வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி நாற்பத்தைந்து கருப்பு தாய்லாந்து இருநூற்றி முப்பது முழு அடி இருநூற்றி இருபது இன்று விலையில் பத்து ரூபாய் குறைவு